மரத்தை வைத்தவன் தண்ணீர் ஊற்றுவான் என்ற பாடலுக்கு இணையாக மழைக்காலத்தை மனதில் கருதி கால்நடை மருத்துவமனை போல் பாதுகாப்பாக தனது குட்டிகளை ஈன்றுள்ளது நாய். சிவகங்கை மாவட்டம் ஆட்சியர் வளாகத்தில் உள்ள மாவட்ட கருவூலம் அருகே அமைந்துள்ள State Bank of India A T M அறையில் காணப்படும் காட்சிதான் இந்த காணொளி. இது பணம் எடுக்கும் ஏடிஎம் அறையா அல்லது நாய்கள் இனப்பெருக்கம் செய்யும் அறையா? கண்ணாடி போட்டு மூடி இருக்கும் அறையில் நாய்கள் குட்டி போட்டு துர்நாற்றம் வீசுகிறது. தினமும் நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து செல்லும் இந்த Sivaganga State Bank of India ஏடிஎம்மில் தான் இந்த அவல நிலை. வியாதிகள் பரவும் அபாயகரமான நிலை. தங்களுக்கு வானளாவிய அதிகாரம் உள்ளது போல் பேசும் Sivaganga State Bank of India நிர்வாகம் இதை கவனத்தில் கொள்ளுமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.